இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
புதிதாக புழக்கத்தில் இருக்கும் ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகளால் எச்சரிக்கையுடன் இருக்க மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது? முழு தகவல்களை சொல்லுங்க.
அதாவது புதிய ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகள் சந்தைகளில் புழக்கத்தில் இருப்பதாகவும் அது குறித்து விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்கும்படி மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவுறுத்தல் எதுவும் உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் வழங்கப்படாவிட்டாலும் இன்டர்னல் கம்யூனிகேஷன் மூலமாக பல்வேறு நிதி அமைப்புகளுக்கு இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த புதிதாக புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகள் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கள்ள நோட்டுகளை போலவே அச்சு அசலாக காட்சியளிக்கும் எனவும், இதனால் அந்த தரம், அதாவது அந்த டெக்ஸ்சர், பிரிண்ட், குவாலிட்டி, அந்த எழுத்துக்கள் இவையெல்லாம் ஒரிஜினல் நோட்டுகளை போலவே இருப்பதால் கள்ள நோட்டுகளை கண்டுபிடிப்பது சவாலான சிக்கலான ஒரு காரியமாக இருக்கும் என்கிற ஒரு அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இது குறித்த அறிவுறுத்தல் என்பது டிஆர்ஐ நிதி புலனாய்வு, அதே போல வருவாய் புலனாய்வு, சிபிஐ, என்ஐஏ, பங்கு மற்றும் பரிவர்த்தனைகள் ஆணையமான செபி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளுக்கு உள்துறை அமைச்சகத்தின் சார்பில் ஒரு இன்டர்னல் கம்யூனிகேஷன் மூலமாக வழங்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சாமானிய மக்களுக்கோ அரசுக்கோ கண்டுபிடிப்பது சிக்கலான சவாலான ஒரு காரியமாக இருந்தாலும் இதுல கள்ள நோட்டுகள்ல ஒரு சிறிய பிழை ஒண்ணு இருக்கிறது. அந்த சிறிய பிழை மூலமாக அதை எளிதில் கண்டுபிடிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த குறிப்பாக அது என்ன பிழை என்றால், ரூபாய் நோட்டுகளில் எழுதப்பட்டுள்ள ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்கிற அந்த சொற்றொடரில் சொற்றொடரில் ரிசர்வ் என்ற எழு சொல்லில் இருக்கக்கூடிய இ என்ற எழுத்துக்கு பதிலாக ஏ என்று தவறுதலாக குறிப்பிடப்பட்டிருக்கும் எனவும், இந்த சிறிய பிழையை கொண்டு அது கள்ள நோட்டு என்பதை நாம் அடையாளம் காணலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நாம் பரிவர்த்தனையை செய்யும் போதோ நோட்டுகளை எண்ணும் போதோ அவசரத்தில் கவனிக்காமல் அப்படி பரிவர்த்தனை மேற்கொள்ளும் போது இது போன்ற கள்ள நோட்டுகளை நாம் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும், எனவே அந்த டிரான்சாக்சனை மேற்கொள்ளும் போது கவனமுடன் இருக்க வேண்டும் என்கிற ஒரு அறிவுறுத்தலும் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பாக யாருடைய கவனத்திற்கும் வந்தால் உடனடியாக சம்பந்தப்பட்ட நிதி அமைப்புகளுக்கோ காவல்துறைக்கோ உடனடியாக புகார் அளிக்கும்படியும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த ஆக்சுவல் நம்பர்ஸ், அதாவது புழக்கத்தில் இருக்கக்கூடிய கள்ள நோட்டுகளுடைய உண்மையான எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் எனவும் சந்தேகிக்கப்படுவதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.